கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். ஃபேஸ் வேல்யூ, முகமலர்ச்சி உள்ள ஒரு ஜாதகம் கூட. பொதுவாகவே உங்க ஜாதகத்துல இந்த மூணு நட்சத்திரங்கள் இருக்கிறனால கர்ம பலனா அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க இந்த கடகராசிக்காரங்க. ஏன்னா வாழ்க்கையில ஒரு கட்ட காலில பிறப்புல இருந்தே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தருணம் உங்க ஜாதகத்துல. திருமணம் காலதாமதமா நடக்கக்கூடிய தருணத்துல ஏமாறவும் செய்வீங்க, ஏமாற்றவும் படுவீங்க. ஏதோ ஒரு சின்ன ஒரு தொந்தரவுனால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்திருந்தாலோ, இல்ல கடகராசி பெண்களுக்கு பெண்களுடைய தன்மையை பார்த்து அரவணைச்சு அன்பா பண்பா நாலு வார்த்தை பேசலனாலோ இந்த கடகராசிக்காரங்களுக்கு ஒரு நட்பு வரும், ஒரு நண்பன் வரும். ஒரு மனைவி நல்லவளா ஆகுறதும் கெட்டவளா ஆகுறதுக்கும் காரணம் ஒரு ஒருத்தருடைய கணவன்மார்கள் தான். பெண்களுடைய குணாதிசைகள், பெண்களுடைய தன்மையை அறிஞ்சு புரிஞ்சு அவங்களுடைய ஆசைகள் தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு கணவன் தவறிட்டாருன்னா அந்த பெண்ணுடைய வாழ்க்கை ஜீரோவாயிடும். மனைவி இருந்தாலும் மாற்றான் மனைவி மேல ஆசை உடையக்கூடிய தருணம் ஆண்களுக்கு உண்டு. ஆனா பெண்கள் அப்படி கிடையாதுங்க. ஏமாறுவீங்க. உங்க கணவனால நீங்க ஏமாற்றப்படுவீங்க. தெய்வத்தை தெய்வத்தை தெளிவா வழிபட்டு தான் கணவன் தாம் பிள்ளைங்களுக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய உத்தம புதல்விகள் கடகராசிக்காரங்க. சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் Karuppasamy K G F. Bhakthi info சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் பெண்களுடைய வாழ்க்கையின் மறுபக்க ரகசியமும் உங்க வாழ்க்கை வரலாறும் இப்ப சொல்ல போறேன். தெளிவா கேட்டுக்குங்க. பெண்களுடைய தன்மை, குணாதிசைகள், உங்க வாழ்க்கை வயசு ஒரு ஒரு பிப்டீன் இயர்ஸ்க்கு முப்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்க என்னென்ன பிரச்சனைகள்ல வரப்போறீங்க, எப்ப யோகம் வரப்போகுது, என்னென்ன ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண போறீங்க கேட்கறத தெல்ல தெளிவா சொல்றேன். இந்த பதிவு பெண்களுக்கு மட்டும்தான் இல்ல, பெண்களுடைய ஜாதகத்துடைய தன்மை தெளிவான வழிபாடுகளும் சொல்லுவேன். அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்க பெண்கள் மேஷ முதல் மீன ராசி உள்ள பெண்கள் யோகங்கள் அடைஞ்சு தெளிவான வாழ்க்கை தத்துவத்தை தெரிஞ்சுக்குவாங்க. சிவாய நம. கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். கடகராசியில மூணு நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்கு. புனர்பூசம், பூசம், ஆயில்யம். குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான். படிச்ச பண்புள்ள ஒரு ஜாதகம் கூட.
ஃபேஸ் வேல்யூ முகமலர்ச்சி உள்ள ஒரு ஜாதகம் கூட. கருப்பா இருந்தாலும் அம்பாளுடைய ரூபம் நீங்க. நிறைய டாக்டர்ஸ்க்கு படிப்பீங்க, நிறைய டீச்சர்ஸ்ல இருப்பீங்க, நிறைய அட்வொகேட்ஸ் இருப்பீங்க. நீங்க சென்ற இடம் எல்லாமே சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு தருணம் உண்டு. ஆனா பொதுவாகவே உங்க ஜாதகத்துல இந்த மூணு நட்சத்திரங்கள் இருக்கிறனால கர்ம பலனா அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க இந்த கடக ராசிக்காரங்க. ஏன்னா வாழ்க்கையில ஒரு கட்ட காலில பிறப்புல இருந்தே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தருணம் உங்க ஜாதகத்துல உண்டு. ஏன் சொல்லப்போனா எதுக்கு இருபது வயசு வரைக்கும் பல இன்னலைத்தான் நீங்க அடைவீங்க, பல துன்பத்தை தான் அடைவீங்க. படிச்சு தருணம் நல்ல படிப்புல தெளிவாகணும் ஒரு ஆசைகள்லாம் உங்க ஜாதகத்துல உண்டு. உங்க ஜாதகத்துல குரு பகவான் இருக்காரு. கால தாமதமான திருமணங்கள் நடக்கலாம். திருமணம் காலதாமதமா நடக்கக்கூடிய தருணத்துல ஏமாறவும் செய்வீங்க, ஏமாற்றவும் படுவீங்க. பெரிய படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தருணத்துல இருந்திருந்தா கூட அன்பா பண்பா அனுசரணையா கணவன் உங்களுக்கு அன்பும் பண்பும் கொடுத்திருந்து உங்களை ராணி மாதிரி வச்சுக்கக்கூடிய ஒரு தருணத்துல பார்த்துக்கிட்டு இருந்திருந்து இருந்தாங்கன்னா ஒரு பிரச்சனை கிடையாது. ஏதோ ஒரு சின்ன ஒரு தொந்தரவுனால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்திருந்தாலோ, இல்ல கடகராசிக்கார பெண்களுடைய குழந்தைகளை கணவன் பார்க்காம விட்டிருந்தாலோ, இல்ல கடகராசி பெண்களுக்கு பெண்களுடைய தன்மையை பார்த்து அரவணைச்சு அன்பா பண்பா நாலு வார்த்தை பேசலனாலோ இந்த கடகராசிக்காரங்களுக்கு ஒரு நட்பு வரும், ஒரு நண்பன் வரும். அந்த நண்பன் தான் சனி பகவான். ஏன்னா உங்க ஜாதகத்துல சனி பகவான் இருக்காரு. அந்த நட்பு கணவனுக்கு ஈக்குவலான ஒரு நட்பா அது அமைஞ்சிரும். அதுலேயும் நீங்க ஏமாறுவீங்க. உங்க டிப்ரெஷன், உங்க மூளையுடைய பலன் ஃபுல்லாவே அந்த நண்பருக்குன்னே உங்க வாழ்க்கையை ஓட்டிட்டு போயிடுவீங்க. ஒரு மனைவி நல்லவளா ஆகுறதும் கெட்டவளா ஆகுறதுக்கும் காரணம் ஒரு ஒருத்தருடைய கணவன்மார்கள் தான். பெண்களுடைய குணாதிசைகள், பெண்களுடைய தன்மையை அறிஞ்சு புரிஞ்சு அவங்களுடைய ஆசைகள் தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு கணவன் தவறிட்டாருன்னா அந்த பெண்ணுடைய வாழ்க்கை ஜீரோவாயிடும். அந்த மாதிரி தான் கடகராசிக்காரங்க. உங்க மனைவியை நேசிங்க, அவங்க ஆசைகளை தெளிவுபடுத்துங்க. கடகராசிக்காரங்களுடைய ஆணுடைய தன்மை வந்து அற்ப ஆசை உடையது.
மனைவி இருந்தாலும் மாற்றான் மனைவி மேல ஆசை உடையக்கூடிய தருணம் ஆண்களுக்கு உண்டு. ஆனா பெண்கள் அப்படி கிடையாதுங்க. ஏமாறுவீங்க. உங்க கணவனால நீங்க ஏமாற்றப்படுவீங்க. உங்க கணவன் உங்களை கைவிரிச்சிருவாரு. ஏன்னா உங்க ஜாதகம் வந்து ஆன்மீக ஜாதகம். ஆசா பாசா அன்பா பண்பா எல்லார் கூடயும் அரவணைச்சு பேசுவீங்க, அன்பா பேசுவீங்க. கடகராசிக்காரங்களுடைய பெண் குழந்தைங்களும் பாவம் உங்களை ஏமாத்துவாங்க. யார் மேலையும் பாசம் வைக்காதீங்கன்னா நான் சொல்ல போறது கிடையாது. உங்க மூளைய ஒரு உங்க வளர்க்குற குழந்தையோ உங்க வீட்டுக்காருக்கோ முழுமையா அர்ப்பணிச்சிட்டீங்கன்னா ஏதாவது ஒண்ணு துஷ்பிரயோகம் பண்ணா நீங்க உடஞ்சு போயிடுவீங்க. அந்த மாதிரி பாசம் அதிகம் உள்ளவங்க. ஏன் தெரியுமா? கடகராசிக்கு நண்டு வச்சிருக்காங்க, அதுவும் பெண் நண்டு. நீங்க தான் வயிற்றுக்குள்ள குட்டிங்கள் எல்லாத்தையும் சேகரிச்சுக்கோ, தான் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அதுங்க வளர்ந்து வாலிபமாகணும், வயிற்ற கிழிச்சுக்கோ, அது தாங்க நகத்தால கிழிக்கும், குட்டிங்கள் எல்லாம் வெளியே வந்துடும், இந்த நண்டு செத்து. அந்த மாதிரி பாசத்துக்கு அதிபதியானவங்க கடகராசிக்கார பெண்கள். தெய்வத்தை தெய்வத்தை தெளிவா வழிபட்டு தான் கணவன் தாம் பிள்ளைங்களுக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய உத்தம புதல்விகள் கடகராசிக்காரங்க. ஏன்னா கர்ம பலனை நீங்க அனுபவிக்கக்கூடிய உங்களுக்கு மறுஜென்மமே கிடையாது. அப்படியாப்பட்ட ஜென்மம் இப்பயே நீங்க எல்லாத்தையுமே அனுபவிச்சிருவீங்க. கடகராசி பெண்களை மதிங்க. படிக்கிற குழந்தைங்க படிச்சு தெளிவாகணும்னு சொல்ல கடகராசிக்காரங்க உங்க ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடத்தை கொடுத்து, என் பிள்ளை என்ன படிப்பா, எப்படி இருப்பா, அவ திருமணம் எப்படி இருக்கும், அவன் வாழ்க்கை நெறிமுறை எப்படி இருக்கும்னு சொல்ல ஆதங்கத்தை நல்ல ஜோதிடத்தை கொடுத்து உங்க கடகராசி பெண்கள் ஜாதகத்தை கேளுங்க. அவங்கள வாழ்றதுக்கு நல்ல இடத்துல கொடுங்க. பாலும் கிணத்துல தள்ளி விட்டுறாதீங்க. ரொம்ப கவனமா நீங்க இருக்கணும். கடகராசிக்கார பெண்களை பொறுத்த வரைக்கும் இனி வருங்காலங்களில் சுபிக்ஷம் கிடைக்கட்டும், ஐஸ்வர்யம் கிடைக்கணும், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. சிவாய நம. வணக்கம், நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி kgf. என்ன நீங்க பார்க்கணுன்னா, என்னை பார்க்க என் வீட்டுக்கு வரணுன்னா கூகுள் மேப்பில் kgf கருப்பசாமின்னு போட்டிங்கன்னா என்னுடைய வீட்டு ஆஃபீஸ் லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வரும்போது மூணு எலுமிச்சம்பழம், பதினஞ்சு ரூபாய் வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு, ஜாதகம் பார்க்க ஐநூறுரூபா தான்.
வரும்போது ஃபோன் பண்ணிட்டு இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணிட்டு வாங்க. நீங்க ஏன் வந்திருக்கீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன குறை, நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போறத எம்பெருமான் அருளால நான் உங்களுக்கு சொல்லுவேன். சிவாய நம.